அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இந்த சேனல் உங்களுக்கு முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இப்போ ஷேர் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டு விரைவில் தொடக்க இருக்கும் நிலையில் பாபா வாங்கா மற்றும் பிரெஞ்சு ஜோதிட கலைஞரான நாஸ்ட்ராடமஸ் அவர்களுடைய கணிப்புகள் இணையத்தில் வைரலாகி துவங்கியிருக்கு. பல்கேரிய நாட்டைச் சேர்ந்த பாபா வாங்கா 12 வயதில் இவருடைய கண்களால் மின்னல் தாக்கி பார்வை பறி போய்விட்டது. அப்போதிலிருந்தே பாபா வாங்காவிற்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய காட்சிகள் மனதில் வந்ததாக சொல்லி இருந்திருந்திருக்காங்க. அத்துடன் எதிர்காலத்தில் எந்த ஆண்டில் என்னென்ன நடக்கும் என்பதெல்லாம் இவருக்கு தினமும் காட்சி வந்ததாம். தனக்கு மனதில் தோன்றியதை எல்லாம் கணிப்புகளாக எழுதி வைத்து வச்சிருக்காங்க. இப்படி எதிர்காலத்தை கணித்து சொல்வது கடவுள் தனக்கு தந்த சக்தியாகவே கருதி இருக்காங்க பாபா வாங்கா. ஆனால் கடந்த 1996ஆம் ஆண்டு பாபா வாங்கா இறந்து போனாங்க. எனினும் அவர் உலகை பற்றி கணித்து எழுதி வைத்திருந்ததெல்லாம் அப்படியே நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இவரது பெரும்பாலான கணிப்புகளும் கிட்டத்தட்ட அப்படியே நடக்கிறது. இந்த 2024ஆம் ஆண்டுக்கும் அவங்க கணிப்புகளை வச்சிருந்தாங்க. அவர்களுடைய கணிப்பின்படி இந்தியாவின் வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸ் வரை உயரும். இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளில் வெப்பநிலை காரணமாக அதிக அளவில் வெட்டுக்கிளிகள் வந்து விவசாய பயிர்களை தாக்கிச் செல்லும். இதனால் பயிர்கள் மொத்தமாக சேதமடைந்து மக்கள் பஞ்சத்தால் அழியப் போகிறார்கள் அப்படின்னு கணிச்சிருந்தாங்க. ஐரோப்பிய யூனியன் கண்ட்ரீஸில் பயங்கரவாத தாக்குதல் நடக்கும். புவிசார் அரசியல் பதற்றங்கள் உலக பொருளாதாரத்தை குழப்பத்தில் ஆழ்த்தும். புற்றுநோய் மற்றும் அல்சைமர் போன்ற குணப்படுத்த முடியாத நோய்களுக்கு புதிய சிகிச்சைகள் உருவாகும். 2024ஆம் ஆண்டு அமெரிக்காவின் அதிபர் ஆகக்கூடியவருக்கு மர்ம நோய் ஏற்படும். அவருக்கு காது கேட்காமல் போகலாம். மூளையில் கட்டி ஏற்பட்டு அதனால் பெரிதாக பாதிக்கப்படுவார் அப்படின்னு எல்லாம் பாபா வாங்கா கணித்து வைத்திருந்ததும் கூட பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஆனால் அதன்படி கடந்த ஜூலை 13ஆம் தேதி பென்சில்வேனியா ட்ரம்ப்புக்கு பேசிட்டு இருந்த பொழுது இளைஞர் ஒருவர் அவரை துப்பாக்கியால் சுட்டார். இதுல ட்ரம்ப் உடைய வலது காதின் மேல் பகுதியில் துளைத்தபடி கொண்டு சென்றது. அமெரிக்க அதிபராக போகும் ட்ரம்ப் பற்றி பாபா வாங்காவின் கணிப்பு துல்லியமாக இருந்ததாக எப்போது பத்திரிகைகள் வந்து செய்திகளை வெளியிட்டாங்க. வர 2025ஆம் ஆண்டையும் பாபா வாங்கா கணிச்சிருக்காங்க. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டில் உலக அளவில் ஒரு மாபெரும் பேரழிவு நிகழ இருப்பதாகவும் கணிச்சிருக்காங்க பாபா வாங்கா. ஐரோப்பாவில் எழும் ஒரு பிரச்சனை குறித்து கணித்திருக்கக்கூடிய அவங்க 2025ஆம் ஆண்டில் இரண்டு நாடுகளுக்கு இடையே ஒரு போர் உருவாகும் அப்படின்னும் அது உலகம் முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு கணிச்சிருக்காங்க பாபா வாங்கா. போலவே பிரெஞ்சு ஜோதிட கலைஞரான நாஸ்ட்ரடாமஸும் வேறு காலகட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் கடந்த 1955ஆம் ஆண்டே மரணம் அடைந்து விட்டார். ஆனால் இவரும் 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு கணிச்சிருக்காரு. இவர் எழுதி வைத்திருக்கக்கூடிய கணிப்புகளில் 2025ஆம் ஆண்டு பயங்கர போர்கள் வெடிக்கும்னும் மாபெரும் பேரழிவு ஏற்படும் எழுதி வச்சிருக்காரு. அது மட்டும் அல்ல, ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வரும், பிரேசில் நாட்டில் எரிமலை வெடிப்பு மற்றும் மோசமான பெருவெள்ள பாதிப்பு ஏற்படும் நாஸ்ட்ரடாமஸ் கணிச்சிருக்காரு. அதே மாதிரி சில வேற்று கிரக சந்திப்புகளும் நாம் தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு ரெண்டு பேருமே எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஒரு பெரிய விளையாட்டு நிகழ்வுல வேற்று கிரக வாசிகள் தோன்றுவார்கள்னு பாபா வாங்கா சொல்லியிருக்காங்க. நாஸ்ட்ரடாமஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, சில வகையான செவ்வாய் போர் தொடங்கும், முக்கிய நகரங்களில் வெள்ளத்தால் நாசமாகும் அப்படின்னும் நாஸ்ட்ரடாமஸ் சொல்லியிருக்காரு. வரும் காலத்தில் என்ன நடக்கும் அப்படின்றது பற்றி துல்லியமாக கணிப்புகளை இவங்க வெளியிட்டு இருந்தாங்க. நாஸ்ட்ரடாமஸ் மற்றும் பாபா வாங்கா இவங்க ரெண்டு பேருமே ஒரே காலத்தில் வாழ்ந்தவர்கள் கிடையாது. 16ஆம் ஆண்டு நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் தற்பொழுது இருக்கக்கூடிய பிரான்ஸ் பகுதியில் வாழ்ந்தவர் தான் நாஸ்ட்ரடாமஸ். மறுபுறம் இருக்க கடந்த 20ஆம் நூற்றாண்டு ஆட்டோமன் பேரரசு பிறந்து வாழ்ந்த பாபா வாங்கா இவர்கள் ரெண்டு பேருமே பல நூறு ஆண்டுகள் இடைவெளியில் வாழ்ந்திருந்தாலும் இவர்களுடைய பல கணிப்புகள் ஒரே மாதிரி இருக்கு. அதில் பல உண்மையாகவும் நடந்திருக்கு. மொத்தத்தில் 2025ஆம் ஆண்டுக்கு இவர்கள் சொல்லக்கூடிய கணிப்பு அப்படின்றது ஐரோப்பிய யூனியன் கண்ட்ரீஸ் மிகப்பெரிய போர் வெடிக்கும்னு உலக பேரழிவு நிகழ்வுகள் ஏற்படும் அப்படின்றது தான். நாஸ்ட்ரடாமஸ் ஐரோப்பிய மண்ணை சார்ந்தவர்கள் கொடூரமான போர்களில் ஈடுபடுவார்கள்னும் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. மேலும் பழங்காலத்தில் பரவிய பிளேக் நோயை விட மோசமான நோய்க்கிருமி பரவும் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. ஐரோப்பிய கடுமையான சவால்களை எதிர்கொள்வார்கள் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அவர் அது பிரிட்டன் தொடர்பாக கூட இருக்கலாம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதையே தான் பாபா வாங்காவும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையே வெடிக்கும் போர் சர்வதேச அளவில் மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும்னு கணிச்சிருக்காங்க. வேற்று கிரக வாசிகளை பற்றி பாபா வாங்கா சொல்லும் பொழுது டெலிபதியில் மிக முக்கியமான கண்டுபிடிப்பு நிகழும் அப்படின்னும் கூட சொல்லியிருக்காங்களாம். நாஸ்ட்ரடாமஸ் வேறு சில கணிப்புகளை கொடுத்திருக்கார். முதலில் உக்ரைன் ரஷ்யா மோதல் முடிவுக்கு வரும்னு சொல்லியிருந்தார். அடுத்து பிரேசில் உள்ளிட்ட பல பகுதிகளில் இயற்கை பேரழிவு மோசமாக இருக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. எரிமலை சீற்றம் மற்றும் வெள்ள பாதிப்புகள் அதிகம் இருக்கும்னு குறிப்பிட்டிருக்காரு. இதனால உலகின் பல முக்கிய நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கலாம்னு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு நாடு சூப்பர் பவராக உருவாகும்னு அவர் கணிச்சிருக்காரு. ரெண்டு பேருமே 2025 உலகில் சில பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும்னு கணித்திருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது மோசமான நிகழ்வுகளே அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த பூமியும் இருண்ட காலத்தை நோக்கி செல்லும் அப்படின்னு தான் அவங்க கணிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் வியப்பையும் மற்றொரு பக்கம் கிளி தந்து கொண்டிருக்கா. ஆனால் வரும் 5079ஆம் ஆண்டு வரை மட்டுமே பாபா வாங்கன் கணித்து எழுத்தியதுக்கு காரணம் அந்த வருடம்தான் உலகம் அழியப் போவதாம். அத்துடன் தன்னுடைய கணிப்புகள் முடித்து கொண்டதாக பாபா வங்கா குறிப்பிட்டுள்ளார். அதாவது 5079ஆம் ஆண்டு.